இன்றைய நவீன உலகில் பிளாஸ்டிக் பயன்பாடு பெருகிவிட்டது. ஹோட்டல்கள் துவங்கி சில்லறை விற்பனை கடைகள் வரை அனைத்திலும் பிளாஸ்டிக் பொருட்கள் பயன்பாடு அதிகரித்துவிட்டது. அதனை தவிர்ப்பதற்காக கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு தமிழக அரசால் கொண்டுவரப்பட்டதுதான் meendum manjapai திட்டம். மக்களிடையே துணிப்பை பழக்கத்தை கொண்டுவர விளம்பரங்களை செய்து திட்டத்தை வெற்றியடைய தொடக்கத்தில் முனைப்பு காட்டியது திமுக அரசு. டிஜிட்டல் உலகிற்கேற்ப பத்து ரூபாய் செலுத்தினால் மஞ்சப்பையை எளிதில் பெறும் வகையில் மக்கள் அதிகம் கூடும் இடங்களில் தானியங்கி இயந்திரங்கள் வைக்கப்பட்டன. இந்த திட்டம் குறித்து மக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்த ஆரம்ப நாட்களில் ஆர்வம் காட்டிய திமுக அரசு அதன்பின் வழக்கம் போல் கண்டுகொள்ளாமல் தானியங்கி துணிப்பை இயந்திரத்தை பராமரிக்கும் பணியை மறந்தே விட்டது.
இந்தமாரி இந்த பை வந்து இரு வைக்கும் போது நல்லா யூஸ் ஆச்சு. நாங்கள்லாம் வந்து இங்கே தான் பத்து ரூபா கேன் போட்டு எத்தோம். இந்த குப்பையை இது பண்ணுறதுக்கோசம், பிளாஸ்டிக்கை ஒழிக்கிறதுக்கோசம் யூஸ் ஆச்சு. நாங்கள் இங்கேருந்து ஒரு இஏல போய் ஒரு எதுனா பர்ச்சேஸ் பண்ணால் ஒரு பேக் வாங்கினாலே முப்பது ரூபா ஐம்பது ரூபா தராங்க. இங்கே பத்து ரூபா தான். வைக்கும் போது நல்லா மெயின்டெனன்ஸ் பண்ணாங்க. இப்போ யாரும் மெயின்டெனன்ஸ் பண்ணுறது இல்லை. அதனால் வந்து இது இப்போ வேஸ்ட்டாக தான் இருக்குது. யாருமே இப்போ பராமரிக்கிறது கிடையாது. கரண்ட்டே இல்லை. அதில் கரண்ட் இருந்து அதை நடைமுறையில் பயன்படுத்தி இருந்தால் எடுத்துருப்பாங்க. யாருமே அந்த வந்து அதை பராமரிக்கிறதில்ல. அதனால் வந்து அது யூஸ் இல்லாமல் ஆயிடுச்சு. கண்டி பை கம்பல்சரி இருக்குது, பை இருக்குது. இப்போ வந்து அதில் கரண்ட் இல்லை. அந்த ஃப்ளக் பாயிண்ட்லாம் ஒயரெல்லாம் அறுத்துருக்குறாங்க.
தானியங்கி துணிப்பை விற்பனை ஒன்று இருக்குது. இந்த பத்து ரூபா அதில் போட்டால் மஞ்சள் பை வரும்னாங்க. ஆனால் இன்றைக்கி இது பார்த்தீங்கன்னா ஒரு வெறும் ப்ளக்கு மட்டும்தான் இருக்குது, சுவிட்சு போர்டில் எதுவும் இல்லை, செயல்படாமல் இருக்குது. மக்களோட வரி பணத்தை இவ்வளோ வேஸ்ட் பண்ணுறாங்க. அதை முறையாக பராமரித்தாக்கா இன்னும் நல்லாயிருக்கும், உபயோகம் மக்களுக்கு உபயோகமாக இருக்கும். இது அரசாங்கம் கவனத்தில் கொள்ளுமாறு தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன்.
தானியங்கி துணிப்பை இயந்திரம் மின்சாரம் இல்லாமல் பயன்படாமல் உள்ளதால் அருகிலுள்ள வணிக வளாகங்களில் ஐம்பது ரூபாய் கொடுத்து பை வாங்கும் சூழல் ஏற்பட்டுள்ளதாக மக்கள் புகார் தெரிவித்துள்ளனர்.
அதிகமாக நான் பயன்படுத்துகிற பேக் வந்து இப்படிப்பட்ட ஒரு பேக் தான். ஸோ இந்த பகுதியில் இப்படிப்பட்ட ஒரு மஞ்சள் ப பேக்கை வசதி வச்சுருக்காங்க கவர்மெண்ட்டுக்கு நல்ல நன்றி செலுத்துகிறேன். ஆனால் அதே வேளையில் இது வைத்து ஒரு இரண்டு காலம் ஆனாலும் இதனுடைய இது ஒரு பயன்பாட்டில் இல்லாமல் இருக்கிறது. ஸோ இதை சரியான நபர்கள் கவனத்திற்குள்ளாய் கொண்டு வந்து இதை நடைமுறைக்குள்ளாக அமலுக்குள்ளாக சரியான வசதிக்காக பொதுமக்கள் வசதிக்காக இதை கொண்டு வந்தால் நலமாக இருக்கும் என்று என்னுடைய கருத்தை நான் இதன் மூலமாக தெரிவித்துக் கொள்கிறேன்.
நூறு சதவீதம் பயன்பாட்டு இல்லை. அரசாங்க மக்கள் வரி பணத்தை அரசு அதிகாரிகள் வீணடிக்கிறாங்க. நாட்டின் முதுகெலும்பு அரசாங்க ஊழியர்கள் தான். அவங்க வர்றது ஏதோ ஒரு கடமைக்கு வராங்க, வந்துட்டு கையெழுத்து போட்டுட்டு உட்காந்து டேபிள் தொடச்சிட்டு போகிறாங்களே தவிர மக்களுக்கு சேவை. நம்ம சம்பளம் வாங்குதாம, ஒரு லட்சம் ஒன்றரை லட்சம் சம்பளம் வாங்குதாம, அதுக்கு நம்ம வேலை செய்யணுமேனு அது இல்லை.
இந்த பையை வந்து பிளாஸ்டிக் ஒழிக்கணும்னு தான் சொல்லி இந்த பையை வந்து யூஸ் பண்ணாங்க. இந்த பை யாரும் இப்போ யூஸ் ஆகிறது கிடையாது. எல்லாம் வந்து இது எல்லாமே வந்து பராமரிக்க தான் அந்த பையை பார்த்தாங்க. அப்புறம் வந்து சரியாக யாரும் எதுவும் யூஸ் ஆகிறது கிடையாது. நம்மளோட வரி பணம் தான் இது. அது யாரும் அது வந்து சரியாக கவனிக்கிறது கிடையாது. அந்த பை பத்து ரூபா போட்ட பை வருதுனாக்கோசம் அதை பற்றி யாரும் அவங்க கண்டுக்கிறது கிடையாது.
அதிகாரிகளின் அலட்சியத்தால் தான் இதுபோன்ற தவறுகள் நடப்பதாகவும் தானியங்கி துணிப்பை இயந்திரத்தை முறையாக பராமரித்து வந்தால் மீண்டும் பெரும் வரவேற்பை பெறும் என மக்கள் தெரிவித்துள்ளனர்.
பல கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்து விளம்பரத்தின் மூலம் திட்டத்தை அமல்படுத்தும் திமுக அரசு அதனை பராமரிப்பதில்லை என்பது தொடர்கதையாக இருப்பதாக பொதுமக்கள் தெரிவித்து வருகின்றனர். அந்த வகையில்தான் தற்போது நாம் பார்த்த செய்தி தொகுப்பு என்பது மக்களிடையே பெருமளவு வரவேற்பை பெற்றிருந்தாலும் அதனை பராமரிப்பதிலும் அதே போல பயன்பாட்டில் இல்லாத இந்த meendum manjapai திட்டத்தின் கீழ் வரக்கூடிய தானியங்கி இயந்திரத்தை முழுமையாக பயன்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டும் என்பதே பொதுமக்களின் ஒற்றை கோரிக்கையாகவும் இருந்து வருகிறது. Tamil Janam செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர்கள் மதன்ராஜ் மற்றும் அசோக்குடன் செய்தியாளர் ஸ்ரீ சந்தோஷ்.
மதுரை மக்களே, மதுரை சிட்டிக்குள்ள அதுவும் உங்க பட்ஜெட்குள்ளேயே பிளாட் வாங்கணுங்கிற கனவு இப்போ கைக்கூடி வந்தாச்சு. மதுரையின் முதல் ப்ராஜெக்டில் ரோட்டுக்கு காசு இல்லாததால் எழுபத்தி ரெண்டு மணி நேரத்தில் ஐநூற்றி முப்பத்தி மூணு மனைகள் விற்கப்பட்டன. மீண்டும் ரோட்டுக்கு காசு இல்லாமல் பிரீமியம் வில்லா மனைகளை மதுரை வேலம்மாள் மருத்துவக் கல்லூரி அருகில் அறிமுகப்படுத்துகிறோம். Launching G Square Vaigai Crest, Madurai Velammal medical college அருகில். Early bird price RERA approved villa plots வெறும் nine point nine lakhs percent. சிட்டிக்குள்ள பிளாட் உங்க கனவு வீட்டுக்கான perfect spot. For bookings call.